Hello friends, welcome to my channel. இந்த நெற்கதிர் தோட்டத்தை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னோடய சின்ன வயசு மெமரிகள் வந்து பார்த்திங்கன்னா ஞாபகம் வந்துருச்சு. இந்த நெல் வந்து பார்க்கும்போது எங்கள் வீட்டில், எங்கள் அம்மா வீட்டில் வந்து நாங்கள் வந்து ஒரு 7-8 வயசு இருக்கும். அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏக்கருக்கு பக்கமாக வந்து நெல் பயிர் நடுவாங்க. எங்களுது வந்து 2 ஏக்கர் காடும், பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஜாயிண்டாக இருக்கக்கூடிய காட்டையும் வந்து குத்தகைக்கு எடுத்துக்குவாங்க. அது கூட சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏக்கருக்கு பக்கமாக அந்த நெல் பயிர் வந்து வைப்பாங்க. தை மாதம் பொங்கலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அது அறுவடைக்கான மார்கழி கடைசிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெல் அறுத்துருவாங்க. மிஷின்லாம் விடவே மாட்டாங்கங்க. ஆளுங்களை விட்டு தான் நெல் அறுத்து அதை அடித்து இது பண்ணுவாங்க, நெல்லை எடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நைட்டு ஃபுல்லாக வந்து தாம்பு ஓட்டுவாங்க. அதுக்கு வந்து நானும் என் தம்பி தான் அதை பார்ப்போம். மாட்டை கட்டி விட்டுருவாங்க. இவங்க நெல் வந்து அடித்து போடக்கூடிய அந்த வைக்கப்பில்லு இருக்கு இல்லையா, அதில் பார்த்திங்கன்னா நெல் இருக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா மாட்டை வச்சு தான் தாம்பு ஓட்டுவாங்க. அது வந்து நானும் என் தம்பியும் பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு மணி நேரம் மாற்றி மாற்றி ஓட்டுவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்க மாட்டோம், நடந்துக்கிட்டே இருப்போம். அப்படி ஒரு ஜாலியாக இருக்கும். நெல்லெல்லாம் அறுக்குறாங்க அப்படின்னாவே அது ஒரு திருவிழா மாதிரி ஆயிரும். அந்த 2-3 நாளைக்கு பார்த்திங்கன்னா செம்ம ஜாலியாக இருக்கும். நைட்டு ஃபுல்லாக வந்து மாட்டை பிடிச்சி தாம்பு ஓட்டிட்டு அடுத்த நாள் காலையில் ஸ்கூலுக்கு போயிடுவோம். ஆனால் அந்த டயர்ட்னஸோ அந்த ஒரு இதுவே இருக்காது. ஒரு ஜாலியாக அது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி போயிருங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, எங்கள் அம்மா வந்து மொத மொத அந்த நெல் வந்து பார்த்திங்கன்னா அறுத்து அறுத்து போட்டு நம்ம அடித்து எடுக்கிற நெல் வந்து பச்சையாக தான் இருக்கும். அந்த பச்சை நெல்லையே வந்து பார்த்திங்கன்னா இடித்து அதை உமி தனியாக அரிசி தனியாக எடுத்துருவாங்க. எடுத்துட்டு ஒரு 3 படி 4 படி கூட போட்டு அந்த எந்த இடத்துல வந்து நாங்கள் நெல் அடிக்கிறோமோ அங்கேயே வந்து சக்கரை பொங்கல் வச்சு அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் முதல்ல வந்து கொடுத்துட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாங்கள் இப்போ மிஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லைங்க, அன்றைக்கி ஒரு 30 பேருக்கு பக்கமாக பார்த்திங்கன்னா வேலை செய்வாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம வீட்டில் வந்து தலவாழை இலை போட்டு ஒரு விருந்து மாதிரி அம்மா எல்லாரையும் சாப்பாடு போட்டு உபசரிப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போல்லாம் இல்லைங்க. இப்போல்லாம் மிஷின் வருது, அடுத்து ஒரு மணி நேரத்தில் நெல் வீட்டுக்கு வந்துடுது. ஆனால் அப்போல்லாம் வந்து இது மாதிரி இருக்கும்போது அவ்வளோ இயற்கையாகவே இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு அந்த சின்ன வயசு ஞாபகங்கள் வந்து கொஞ்சம் இப்போ மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருத்தமாக இருக்குது. இப்போல்லாம் நம்ம அது மாதிரி இருக்க முடியலையேன்னு. ஸோ அந்த காலங்கள்லாம் வந்து பொற்காலங்கள் தாங்க. பார்க்குறதுக்கே பாருங்கள், இந்த நெற்கதிர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது கிட்டத்தட்ட இன்னொரு 15 நாள் 20 நாளில் பார்த்திங்கன்னா மிஷின் விட்டு தான் அறுப்பாங்க. ஸோ இது வந்து பார்க்கும்போது எனக்கு இந்த சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thank you.